உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் தீர என்ன செய்யணும்? ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் இந்த கடன் தான் ஒரு பிரதானமான ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்கு. நல்லா போயிட்டு இருந்தது குருஜி, நான் தேவையில்லாத ஒரு விஷயத்துல போய் இன்வால்வ் ஆனேன், நான் எக்குத்தப்பா கடன்ல மாட்டிக்கிட்டேன். வட்டிக்கு கடன் வாங்கி அட்டிகை வாங்கி அட்டிகையை விற்றும் வட்டிக்கு கட்ட முடியலம்பாங்க. அந்த மாதிரி எது எதெல்லாம் கடனில் செய்யப்படுகிறதோ, மேலை நாடுகளிலே வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி எல்லாமே இஎம்ஐயாக ஓடும். Flat E M I, car E M I, bike E M I, எல்லாம் இஎம்ஐ. நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிலைக்கு வந்துட்டு இருக்கோம். நம்ம ஒரு காலத்தில் சேர்த்து வச்சு தான் எல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். எனக்கு நல்லா நினைவு இருக்கு, எங்கள் அப்பா எனக்கு பைக் வாங்கி கொடுக்கும்போது பணத்தை சேர்த்து வச்சு வாங்கி கொடுத்தார். இப்போ அந்த சேர்த்து வைக்கிற கலாச்சாரம் போய் ஜீரோ டவுன் பேமெண்ட், ஜீரோ ஒரு ரூபா கட்ட வேணாம், நீங்கள் பைக்கை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போங்க, ரெண்டு இஎம்ஐ கட்டாதீங்க, பின்னாடி நாங்கள் வந்து பைக் எடுத்துகிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி இன்னைக்கு இதுக்கு ஒரு டீம் வேற கடனை வசூல் பண்ணுறான். சும்மா கிடையாது சார், இதுக்கெல்லாம் வந்து சாதாரண வசூல்லாம் கிடையாது, இதெல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மை வசூல். எல்லாம் ஃபோன் பண்ணி கண்டபடி திட்டி இதனால் மனமுடைந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு கடனை வாங்குவதற்கு முன்பு அது நமக்கு தேவையா என்று யோசித்து வாங்குங்கள். இன்னைக்கு எல்லாத்து மேலேயும் ஆசை வரும் நமக்கு வாழ்க்கையில. ஸோ அப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களும் கடனே அடையாம நம்ம வேலையை ஈஸியாக செஞ்சுக்கிறது எப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். அவ்வகையிலே மேஷ ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஸோ மேஷராசிக்காரர்கள் முதல்ல கடன் பட்டுட்டீங்கன்னா அந்த கடன் பட்டாச்சு, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. தங்கச்சி கல்யாணம் சார், இவ்வளோ பேசுறீங்க நீங்கள், கடன் வாங்காமல் நடத்துகிற அளவுக்கு நம்மகிட்ட பணம் இருக்கா சார்? சத்தியமாக இல்லை. ஸோ நம்ம கடன் வாங்கி தான் கல் தங்கச்சி கல்யாணத்தை பண்ணி ஆகணும், கடன் வாங்கி தான் ஒய்ஃப் பிரசவத்தை பார்த்தாகணும், கடன் வாங்கி தான் குழந்தைக்கு ஸ்கூலில் சேர்த்தாகணும். எல்லாமே அப்படி தான் ரொட்டேஷனில் தான் ஓடுது. அது யாராக இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் படுத்திருக்கிறவனை கேட்டாலும் அவனும் நாலு இஎம்ஐ வச்சிருப்பான். ஸோ அப்போது எல்லாரும் குழப்பம் இப்படி தான் போகுது. ஸோ சா சாதாரண மிடில் கிளாஸ் நம்மெல்லாம். ஸோ நம்ம அந்த கடனை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், சீக்கிரமாக இந்த கடன் பிரச்சனை வந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பார்க்க போகிறோம். வகையில் மேஷராசிக்காரர்கள் கடனை வந்து வியாழக்கிழமை காலையில், சார் மைத்திர முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது, மைத்திர லக்னம்னு ஒன்று இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும், இதை மனசில் ஏற்றிக்கோங்க. மைத்திர முகூர்த்தம்னா டெய்லி வரக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் உரிய மைத்திர முகூர்த்தம். இந்த நேரத்தில் கடனை திருப்பி கொடுத்தா கடன் அடையும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. மைத்திர லக்னம் அப்படின்னா என்னன்னா, செவ்வாய் சனி காம்பினேஷன்ல, ஃபார் எக்ஸாம்பிள் மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம் சேர்ந்த காம்பினேஷன், அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னம் சேர்ந்த காம்பினேஷன். திரும்பவும் சொல்றேன், மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக லக்னம், இந்த காம்பினேஷன்ல இருக்கிற நாளா பார்த்து நீங்க கடனை திருப்பி தரலாம். இது ஜென்ரலா உங்களுக்குரிய பரிகாரம். ஸோ நீங்க வியாழக்கிழமை காலையில ஒன்பது டு பத்தரை உங்க கடனை திருப்பி செலுத்த ஆரம்பிக்கணும். ஏதாவது ஒரு பத்து ரூபா கடன் வாங்கியிருக்கேன், நான் என் கையில் இப்போ ஒன்னாயிரம் ரூபா இருக்கு கொடுக்குறேன், பரவாயில்ல.
சரியா? அடுத்து நான் மிச்ச காசு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தரேன். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தோட சம்பந்தப்பட்டது தான் உங்களுடைய கடன். ஆறாம் இடம்ங்கிறது கடன், ஆறுக்கு பன்னிரெண்டுங்கிறது அஞ்சு. கடன் தீர்வதற்கு அப்படின்னா ஐந்தாம் இடத்தை நீங்க பாவகமா எடுத்துக்கணும். அந்த ஐந்தாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டது மேஷராசிக்காரருக்கெல்லாம் எப்படி இருக்கும்? சிவனின் சம்பந்தப்பட்ட பெயர்களாக இருக்கும். அதே மாதிரி தந்தை, மாமனார் போன்றவர்களால் தந்தைய தந்தைய தந்தையுடைய பணம், அதாவது அவரோட பிஎஃப் பணம், அவர் உழைச்சி சேர்த்து வச்ச பணம், அவர்கிட்ட நீங்கள் கடனாக கூட வாங்கிக்கிங்க. அப்பாட்ட கடன் வாங்குறதுல தான் நமக்கு ஆயிரத்தெட்டு கௌரவம் வந்துடும். நம்ம எதோ பேங்க்லெல்லாம் கையில் கடன் வாங்குவோம். அவர்கிட்ட கடன் அவர்கிட்ட பெற்றுக்கொண்டு அந்த கடனை திருப்பி செலுத்தலாம். மாமனாரிடம் பெற்றுக்கொண்டு மா இந்த பெயர்களுடையவர்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, மாமனார் ஹெல்ப் பண்ணுவாங்க. அரசியல்வாதிகள் யாராவது ஒரு மினிஸ்டரை பார்க்குறீங்க, அல்லது உங்கள் ஏரியா கவுன்சிலர், சார் இந்த மாதிரி ப்ராப்ளம் சார், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் சார், கொஞ்சம் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் சார், கொஞ்சம் டைம் வாங்கி கொடுங்க சார், அந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் உங்களுக்கு இவர் இவர்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு இவர்களால் தான் நடக்கும். அதே மாதிரி சூரியன் ஆதிக்கம் பெற்ற பெயர்கள் அருணன், அருணா, ஆதித்யா அப்படி போட்டுக்குங்க நீங்கள். அருண், சூரியன், கதிரவன், இந்த மாதிரி சூரியனின் பெயர் கொண்ட பெயர்கள் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அடுத்தது பார்த்தா சிவனின் பெயர் கொண்டவர்கள். பர சிவனின் பெயர் கொண்டவர்கள் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லலாம்? திருச்சிற்றம்பலம், சிவன் சிவன் பெயர் கொண்டவர்கள். வேற வேற என்ன, சிவ சிவானந்தன், சிவஞானமூர்த்தி, திருஞானமூர்த்தி, எவ்வளோ பேர் இருக்கே. சிவனுக்கு இல்லாத பேரா எவ்வளோ பேர்கள் இருக்கு. அந்த பெயர்கள் கொண்டவர்களாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ இவர்கள் மூலம் நீங்கள் உதவியை பெற்றுக்கொள்ளலாம். சிவனுடைய அந்த சூரியனுடைய தானியம்னு பார்த்தா கோதுமை. அதனால் நீங்கள் கோதுமை தானியத்தோட அந்த தானியத்தோட ஏழு துளசி இலை, கோதுமை தானியத்தோட ஏழு துளசி இலை, கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு அரைச்சு, இதை அரைச்சு கோதுமையை அரைக்கணும். இப்போ நம்ம வந்து நமக்கு ஒரு கடைக்கு போகிறோம், ஆட்டா மாவு மாவு வேணும்னு கேட்குறோம், அவன் ஆட்டா தரான், அதை கொண்டாந்து நம்ம கரைச்சி நம்ம சப்பாத்தி ஊற்றிக்கிறோம் அல்லது பூரி செஞ்சுக்கிறோம். அப்படி இல்லாமல் கோதுமையை அரைத்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நான் சொன்ன மாதிரி துளசி இலையையும் நீங்கள் குங்குமப்பூவையும் போட்டு அரைக்கணும். போட்டு அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் உணவாக செஞ்சு நீங்களும் சாப்பிடணும். ப்ளஸ் இல்லாதவர்களுக்கு, ஒற்றை கையேந்தியவர்கள் எங்கேனும் நீங்கள் சாலையில் தென்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் சப்பாத்திகளை நீங்கள் வழங்க வேண்டும். இதை செஞ்சீங்கனாலே பெரிய பலன். அதே மாதிரி இந்த கோதுமை மாவுனால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள், கோதுமை அல்வா மாதிரி இன்னும் இன்னும் உங்களுக்கு என்னென்ன சமையல் தெரியுமோ எல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்றது உங்களுக்கு பெரிய சிறப்பை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த துளசி வேர், இந்த துளசி வேரை வந்து வீட்டு வாசல்ல கட்டி வைக்கணும். துளசியினுடைய இலைகள் நமக்கு தெரியும், துளசியினுடைய வேர் அப்படிங்கிறது, ஏன்னா சூரியன்னா வேர், பிதான்னு சொல்லுவாங்க. சூரியன் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை, சூரியன் தான் பிதா. அந்த சூரியனுடைய வேர் அதை வந்து வாசல்ல வைக்கிறது. ருத்ரன் சமகம் பாராயணம், டெய்லி ருத்ரன் சமகம் ஒரு கேசட் வாங்குங்க, ருத்ரன் சமகம் போட்டு விடுங்க.
சஞ்சமே மயஞ்சமே திரியஜமே நிகாலச்சமே, அப்படியே சமே சமேன்னு முடியும். எல்லாம் சஞ்ச, எல்லாம் வந்து சமஹம்னு பேர். ருத்ரம் சமஹம் ரெண்டும் பாருங்க. அந்த சிவனுடைய ஆறு முகங்களையும் நீங்க வழிபடணும். ஆறு முகம், ஆறுன்னா கடன். சிவனுடைய ஆறு முகங்களையும் நீங்க வழிபடணும். அந்த வாமதேவம் வாமதேவம் அகோரம், ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த ஆறு முகத்தையும் நீங்க வழிபடணும். அதே மாதிரி பில்வ மரம், ஒரு சிவன் கோயில் போயிட்டு ஒரு வில்வ மரம் வாங்கிட்டு போயிட்டு அந்த ஒரு சின்ன கண்ணா வாங்கி அந்த வில்வ மரத்தை நட்டு அந்த வில்வ மரத்துக்கு நீங்க தண்ணீர் ஊற்றி வழிபட்டு வரலாம். இது மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த சிவனுக்கு ரொம்ப பிரீத்தி. அதே மாதிரி சிவனுக்கு ருத்ராட்சங்கள், பஞ்சமுக ருத்ராட்சம் வாங்கி சிவபெருமான் சிவலிங்கம் வாங்கி வீட்டில் வைங்க. அதுக்கு பஞ்சமுக ருத்ராட்சம் வாங்கி அணிவிங்க. ஸ்படிகலிங்கம், ஸ்படிக நந்தி இதெல்லாம் பண்ணுங்க. நந்தி சேவை பண்ணுங்க. அருகம்புல் வாங்கி நந்திக்கு சேவை பண்ணுங்க. நந்திக்கு தஞ்சை பெரிய கோயில்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி இருக்கும். பிரதோஷ காலங்களில் பிரதோஷத்தை பிடிச்சாலே போதும் சார், உங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம். நீங்க கரெக்டாக நீங்க பன்னெண்டு பிரதோஷம் நீங்க விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டிக் கொள்ள இந்த பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்குரிய ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. வருஷ வருஷம் ஒரு தடவை நடக்கும். அந்த ஆருத்ரா தரிசனத்துக்கு நீங்க சென்று வரணும். நடராஜர் சிலை வீட்டில் வச்சிருந்து ஆடல் கலையே தேவன் தந்தது, நடராஜர் தெரியாத ஆளே கிடையாது. ஸோ அந்த நடராஜர் சார், சில பேர் சொல்லுவாங்க நடராஜர் வச்சிருந்தா வீடு ஆடிட்டே போயிடும். நடராஜரை பூஜை அறையில வைக்கணும், மற்ற அறையில வைக்க வேண்டாம். அந்த மாதிரி நடராஜரை வச்சு அவருக்கு அலங்காரம் பண்ணி அவரை டெய்லி வழிபட்டு வர திரிபுரம் எரித்த சிவன் அவ அவருடைய அருளாசியால் உங்களுக்கு வந்து இது போன்ற கடன்கள் தீர்வதற்கான விஷயம். தண்ணீர் சொட்டணும். ஒரு சிவலிங்கம் வச்சுக்கிறீங்க, அது மேலே ஒரு கலசம் வச்சுக்கிறீங்க, அந்த கலசத்துல இருந்து டிராப் டிராப்பாக தண்ணீர் வந்து அந்த சிவலிங்கத்து தலைமையில வந்து விழணும், டிராப் டிராப்பா. அப்படியே அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்பாங்க. தயிர் அபிஷேகம் சின்ன லிங்கமாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. சின்ன லிங்கம் வாங்கிட்டு வச்சுக்கோங்க. அதோட தயிரை கலந்து அபிஷேகம், தயிர் அபிஷேகம் பண்ணி அந்த தயிரை எடுத்து நீங்கள் சாப்பிடலாம். சிவபெருமானுடைய மேலே பட்ட தயிர், அதை ஒரு அதை எடுத்து குளிக்கிற தண்ணியில கலந்து அந்த தண்ணியை குளிக்கணும். சிவபெருமானுடைய திருமேனி மேலே பட்டு வந்த தயிரை நீங்கள் ஒரு சின்ன இதில் பிடிச்சி நீங்கள் குளிக்கலாம் அல்லது சாப்பிடலாம், அதெல்லாம் பண்ணலாம். அஷ்டலக்ஷ்மிகளை வணங்கணும். அதே மாதிரி சத்யநாராயண பூஜை பண்ணணும். சத்யநாராயண பூஜை, அஷ்டலட்சுமி வணங்குறது ரெண்டு கூடிய சுக்கரனுக்காக, சத்யநாராயண பூஜை புதனுக்காக. விஷ்ணு மாயாவை வழிபடணும், விஷ்ணு மாயா வழிபடணும். இதெல்லாம் நீங்க பண்ணுங்க. எந்த கடன் நீங்க திருப்பி தரதா இருந்தாலும் ஒன்னாம் தேதி திருப்பி கொடுங்க, ஒன்னாம் தேதி திருப்பி கொடுங்க. சிகப்பு கலர் வஸ்திரங்கள் அணிந்து கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமை திருப்பி திருப்பி கொடுங்க. அதே மாதிரி சனி செவ்வாய்க்கிழமை திருப்பி கொடுங்க. அதே மாதிரி குளிகன் வர்ற நாள் ப்ளஸ் வந்து உங்களுக்கு கிரகணங்கள் வர்ற நாள், பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல திருப்பி கொடுங்க. சூரிய வெளிச்சம், சூரியனை சாட்சி வைத்து கொடுங்க. சூரியன் தான் உங்களுக்கு சாட்சி. சூரிய இறங்கி ஒரு கார்ல இருக்கீங்க, இறங்கி அந்த சூரியன் முன்னாடி அவர் முன்னாடி நீங்க கடனை திருப்பி கொடுங்க. சீக்கிரமே கடன்கள் அடையும். தினமும் சிவனை பற்றிய பாடல்கள், கோளறு பதிகம் படிச்சுவாங்க. வேயூர் தோழிபங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி, கோளறு பதிகம் படிக்க படிக்க கடன்கள் குறையும்.
கீழே போயிட்டு இருக்க நம்பரை கால் பண்ணுங்க. உங்கள் கடன்கள்லாம் தீர்ப்பதற்கான வழிமுறைகளை சொல்றேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.